ஒரு கண்ணாடி பொருளையோ இல்லை கீழே போட்டால் உடையக்கூடிய எந்த ஒரு பொருளையோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல நம்ம மாற்றி வைக்கும்போது கூட ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து மெதுவாக வைப்போம். ஏன்னா கீழே விழுந்தால் உடஞ்சிரும். ஒருவேளை அப்படி உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளால் திருப்பி ஒட்ட வைக்க முடியாது. ஒட்ட வைக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் அதை திருப்பி ஒட்ட வச்சா அந்த ஒரு பழைய அழகு இருக்காது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஆக ஒரு உயிர் இல்லாத உணர்ச்சி இல்லாத ஒரு பொருளுக்கே இவ்வளோ ஒரு மதிப்பு இருக்கும்போது உயிருள்ள மனுஷனுக்கு உணர்ச்சி உள்ள மனசுக்கு ஏன் அந்த மதிப்பு யாரும் கொடுக்கறதில்ல? உறவுகள் கூட அப்படிதாங்க. ஒரு தடவை வார்த்தைகள்னால நம்ம பேசி உடைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரிஞ்ச உறவு வந்து திருப்பி சேர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால உறவுகளை பாதுகாக்கணும், பேணி காக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மொதல் உங்களோட வார்த்தைகளில் வந்து கவனத்தை வைங்க. ஏன்னா பேசுகிறவங்க வந்து தெரிஞ்சோ இல்லை விளையாட்டுக்காகவோ இல்லை தெரியாமலோ கூட பேசியிருக்கலாம். ஆனால் அதை எடுத்துக்கிறவங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் உறவுகள் பிரியறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலுமே கூட அதில் மொதல் காரணமாக நம்ம சொல்லக்கூடியது நம்ம கோவத்தில் விடக்கூடிய வார்த்தைகள் தான். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்னும் போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பதிலுக்கு கோவப்பட்டு சண்டை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வாக்குவாதமாகி அந்த உறவுகளுக்குள்ளே வந்து விரிசல் ஏற்படுற மாதிரி பண்ணிடுவாங்க. ஆனால் இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம நேசிக்கக்கூடிய உறவு தான், அவங்க தெரியாமல் பேசிட்டாங்க, அவங்க பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக நம்மளும் பதிலுக்கு பேசி இந்த உறவை வந்து நம்ம முறிச்சுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக வாயே திறக்காமல் அமைதியாக விலகி போகிறவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலுமே அவங்களோட மனசில் நீங்கள் பேசின வார்த்தைகளுக்குரிய தாக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச வரையும் பேசும்போது பார்த்து பேசுங்க, யாரோட மனசும் கஷ்டப்படாத மாதிரி பார்த்துக்கோங்க.